Sivaganga அருகே தாளம்பூ என்ற பெயரில் குலுக்கல் சீட்டு நடத்தி கோடிக்கணக்கில் பண வசூல் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையினரிடம் புகார் மனு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் சலூன் கடை நடத்தி வந்தவர் காளைராஜன். இவரது மனைவி மைதிலி. இந்நிலையில் சலூனில் முடித்திருத்தம் செய்ய சென்ற அதே ஊரை சேர்ந்த பிரபு என்பவரிடம் குலுக்கல் சீட்டு நடத்துவதாகவும் அதில் சேர்ந்தால் குறைந்த பணத்தில் இருசக்கர வாகனங்கள் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறிய காளைராஜனும் அவரது மனைவி மைதிலியும் பிரபுவையும் பிரபுவின் மூலமாக அவருக்கு தெரிந்தவர்களையும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரை குலுக்கல் சீட்டில் சேர்த்துள்ளனர். ஒவ்வொருவரும் தலா பதினைந்தாயிரம் ரூபாய் கட்டிய நிலையில் குலுக்கல் நடத்தாமல் பணத்தை மோசடி செய்து காளைராஜனும் அவரது மனைவியும் குடும்பத்துடன் தலைமறைவாகிவிட்டதாக ஏமாற்றப்பட்டவர்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் புகார் மனு அளித்தனர். குலுக்கல் சீட்டு நடத்தி பலரிடம் கோடிக்கணக்கில் பணம் வசூலித்து மோசடி செய்த சம்பவம் நாட்டரசன் கோட்டை மக்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டையில் இந்த மாதிரி ஒரு கடை தாளம்பூன்ற ஒரு பர்னிச்சர் இது ஓப்பன் பண்ணி குலுக்கல் சீட்டு பிடிச்சாங்க. மக்கள் பூரா சேவிங்ஸாக இருக்குன்னு வழியே எல்லாருக்கும் அம்மா வேலை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து ஒரு ஏழு ஆயிரம் பேருக்கு மேலே இந்த சீட்டு போட்டிருந்தாங்க. இப்போ தற்சமயம் நாங்கள் எல்லாமே கட்டி முடிச்சிட்டோம். கட்டி முடித்த தருவாரில் ஒரு கோடி ரூபாய்க்கு வரும் அது எல்லாம். அவர் ஓடி போயிட்டார். இப்போ மக்கள் பூரா ரொம்ப அவதிப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இதுக்கு எப்படியாவது தீர்வு பார்த்து எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்கண்ணே. அதை
இல்லை, அந்த இதில் என்னென்ன அறிமுகப்படுத்துனாங்க சீட்டில்? என்னென்ன
சீட்டில் வந்து மாதம் மாதம் குலுக்கல் பண்ணால் குலுக்கல்லேருந்து நகை, பர்னி, சோபா செட்டு, பீரோலு, என்ன வீட்டுக்கு உபயோகப் பொருள்கள் என்ன தேவையோ, இப்போ பெண்களுக்குள்ள நகைகள், இந்த மாதிரி நாங்கள் வந்து சி குலுக்கல்ல மாதம் மாதம் நீங்கள் சீட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அடிப்படை வசதி எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மக்களை ஏமாற்றிட்டாங்க.
ஆ.
அவங்க கொடுத்துட்டு இந்த மாதிரி இப்போ திருப்பி சீட்டெலாம் கட்டிட்டு கேட்க போகும்போது ஆளே இல்லை. ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லா மக்களுமே முடிச்சிட்டாங்க.
சரி, எத்தனை எத்தனை பேர் எங்கள் பகுதியில் அந்த பகுதியில் இருக்காங்க?
அது நெருக்கி ஆயிரம் பேருக்கு வருவாங்க.
ஆ
குறைஞ்சபட்சம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டே எழுநூறு எண்ணூறு பேர்.
ஆ.
இப்போ நாங்கள் நிற்கிறதே ரொம்ப பேர். அவங்கெல்லாம் வேலையை கெடுத்துட்டு வந்து அவ அன்னன்னைக்கு அன்றாடம் சம்பாதிக்கிறவங்க. அவங்க பூராமே கஷ்டப்பட்டு இப்போ நாங்கள் இது பண்ணுறவங்க. அவங்க
இப்போ அவர் யார்? ஓனர் யார்? என்ன பேர்?
ஓனர் வந்து தாளைராஜ் அவர் பேர். நாட்டரசங்கோட்டையில் இருக்கிறார். அவங்க சொந்த ஊர் நாட்டரசங்கோட்டை தான். அதெல்லாம் நாங்கள் நம்பி தான் கொடுத்தோம்.
சரி, அவர் எங்கே இப்போ?
அவர் அவர் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியலை, எங்கே ஓடி போயிட்டாருன்னே தெரியலை. ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, கடையும் இல்லை, குடும்பத்தோடு யாருமே இல்லை அவங்க வீட்டில்.
சரி, இப்போ
யார்கிட்டையுமே போய் கேட்க முடியல. அதனால நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட வந்திருக்கோம் சார்.
உங்களுக்கு என்ன வேணும் தீர்வு?
எங்களுக்கு இதுக்கான வழிமுறை கொடுக்கணும் சார். எங்களுக்கு இதில் பது ஒவ்வொருத்தர் ஒரு சீட்டுக்கே நாங்கள் பதினஞ்சாயிரம் ரூபா கட்டியிருக்கோம். அப்படின் போது எழுநூறு சீட்டுனா என்ன ஆகும்? அவங்கெல்லாம் மக்கள் பூரா அந்த காசுக்கு பூரா என்ன கஷ்டப்பட்டு கட்டினாலோ. அதனால் எங்களுக்கு அதுக்கு பூரா தீர்வு பார்த்து இந்த எஸ்பி சார் தான் வழி சொல்லணும் சார்.
உங்க பேர் என்ன?
என் பேர் செல்வி சார்.
நாட்டரசன்கோட்டை தான் நான். எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாட்டரசங்கோட்டையிலேருந்து தாளைராஜன் என்பவர் சீட்டு நடத்தினார். ஏற்கனவே அவர் ரெண்டு சீட்டு நடத்தி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தார். மூணாவது சீட்டு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அவர் ரெண்டு பத்து சீட்டு அவங்கள பத்து சீட்டு அப்படின்னு பழக்கத்தில் ஊருக்குள்ளே நல்ல பேரை வர வச்சு சாமி கோயில் குளம் அப்படி.